இந்த வீடியோவில் உங்களது அனைத்து பொருட்களின் G S T விவரத்தை ஒன்றாக பதிவு செய்வது எப்படி என்பதை காண்போம். Go to search மெனுவில் ஐட்டம் மாஸ்டர் என சர்ச் செய்யவும். லிஸ்டிலிருந்து ஐட்டம் மாஸ்டரை செலக்ட் செய்து கொள்ளவும். கீழ்காணும் பட்டன்களிலிருந்து G S T bulk update பட்டனை சர்ச் செய்யவும். G S T bulk update button மீது கிளிக் செய்யவும். இந்த விண்டோவில் உங்களது அனைத்து பொருட்களின் G S T விவரத்தை ஒன்றாக பதிவு செய்யலாம். பொருட்களின் H S N code, G S T tax சதவீதம், அபட்மெண்ட் சதவீதம் என அனைத்து விவரத்தையும் இதில் பதிவு செய்யவும். இந்த விவரங்களை என்டர் செய்த பின் சேவ் பட்டன் மீது கிளிக் செய்து பதிவு செய்து கொள்ளவும்.